வேதாகம வினா விடை போட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதல் கேள்வி என்னன்னு பாப்போமா? சரியான பதில் என்னன்னு பாப்போமா? இரண்டாவது கேள்வி என்னன்னு பாப்போமா? சரியான பதில் என்னன்னு பாப்போமா? மூன்றாவது கேள்வி என்னன்னு பாப்போமா? சரியான பதில் என்னன்னு பாப்போமா? நான்காவது கேள்வி என்னன்னு பாப்போமா? சரியான பதில் என்னன்னு பாப்போமா? ஐந்தாவது கேள்வி என்னன்னு பாப்போமா? சரியான பதில் என்னன்னு பாப்போமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.